Sir, TVK தலைவர் vijay அவர்களுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி, இந்த விஷயத்துல உங்களுடைய அப்சர்வேஷன் என்ன சார்?
கூட்டம் கூடியது உண்மை. கொஞ்சம் செயற்கையாக பெருசாக பெருசுப்படுத்தியும் காட்டினாங்க. ரீப்ளே பண்ணி பார்த்தா அதோட டெக்னாலஜிஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியும்.
மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்டம் கூடியிருக்கின்றதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
சிவாஜிக்கு இதோட பெரிய கூட்டம் வந்தது. சிவாஜி 1.5% தான் எடுத்தார். சிவாஜி மாதிரி இவர் ஒரு சந்தர்ப்பவாதியாக இருக்காரு, பச்சோந்தியாக இருக்கிறாரு. அம்மா தாயே, உலகத்தை காக்கும் ரட்சையே, என்னையும் காப்பாற்றம்மா. கமலஹாசன் சுதந்திர போராட்ட தியாகி சீனிவாச ஐயங்கார் இருக்க மகன் நின்னா ஜெயலலிதாவை பிரஸ் மீட் போட வச்சாப்புல. உங்க கருத்து தவறு, vijay பச்சோந்தி தான். vijay மீண்டும் திமுக வருங்கிறதுல உள்ளுக்குள்ள பயந்து போயிருக்கிறார்.
Vijayக்கு பயம் இருக்குன்றீங்க?
கண்டிப்பா பயந்து போயிருக்கிறார். நான் சொல்றேன், அரசியல் வியாபாரி களத்துக்குள்ள வராம பயந்து ஓடிட்டாருன்னு ஏன் கருத்தை சொல்றேன்.
இல்ல, அவருடைய போக்கஸ் தெளிவா இருக்கு.
சார் அவரு சார் அதாங்க, அது அவருக்கு போக்கஸ்.
2026ல தான் என்னுடைய போக்கஸ், நாங்க அப்பதான் வர போறோம்னு சொல்றாரு.
அதுக்கு காரணம் நின்னா எக்ஸ்போஸ் ஆயிரும்னு அரசியல் வியாபாரி ஓடிட்டாருன்னு நான் சொல்றேன்.
வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா வந்துட்டு இருக்காரு.
ஐயோ, மாசத்துக்கு ஒரு நாள் கூட வரலாம், அது அவருக்கு உரிமை.
ஆனா வந்து இவ்வளவு நேரம் தான் பேசலாம் அப்படின்னு ஒரு அரசியல் தலைவரை நிர்பந்திக்க முடியுமா?
அவரே கொஞ்ச நேரம் தான் கேட்டாங்கிற தகவல் இருக்கு. தெரியல.
அவர் பிஜேபியை வந்து கொள்கை எதிரியாகவும் திமுக வந்து அரசியல் எதிரியாகவும் கருதுறாரு.
நான் ஆமா, காங்கிரஸ் ரொம்ப யோக்கியம், காங்கிரஸ் ரொம்ப யோக்கியம், ஈழத்தமிழர்களை கொண்டு குவித்த காங்கிரஸ் யோக்கியம்.
அதனாலதான் இது இருக்கு.
காங்கிரஸ் என்ன சார் யோக்கியமா? என்ன சார் சந்தர்ப்பவாத நிலைப்பாடு?
சந்தர்ப்பம் காங்கிரஸ் கூட என்னைக்கும் வந்து கூட்டணி வச்சிடலான்ற ஒரு ஐடியால இருக்காருன்றீங்களா?
பலன் நிரூபிக்காத இவரோட எப்படி காங்கிரஸ் போவான்?
இப்ப vijay கூட யாரும் கூட்டணி வரமாட்டாரு அப்படிங்கிற வர போயே மாட்டாங்கன்றீங்க.
எங்கேயும் இடம் கிடைக்காத 0.9% தினகரன் போவார்.
இல்ல, இப்ப இந்த வந்த திருச்சிக்கு வந்த கூட்டம்,
திருச்சியில 30,000 ஓட்டுல vijay நான் தோக்கடிச்சு காட்டுறேன். கத்தோலிக்க வெள்ளாளரான Vijay இந்து வெள்ளாளர்களை திரட்டி 30,000 ஓட்டுல நான் தோக்கடிச்சு காட்டுறேன். இது Vijayக்கு நான் விடக்கூடிய சேலஞ்ச்.
திருச்சி கிழக்குல இருந்து அவ்வளவு மக்கள் வந்திருக்காங்களே இன்னைக்கு.
அதான் சார் நான் தோக்கடிச்சு காட்டுறேன்னு சொல்றேன்.
தோக்கடிச்சிருவீங்க Vijay. யார் candidate நீங்களேன்றீங்க.
vijay
ஜான் நாகரசாமி ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்திருப்பார்ல இந்நேரத்துக்கு.
அதான் நான் அதை தோக்கடிச்சு காட்டுறேன்னு சொல்றேன் தம்பி.
ஆதவ் அர்ஜுனா கூட இருக்காரு,
அதான் தோக்கடிச்சு காட்டுறேன்னு சொல்றேன் தம்பி.
நிச்சயமா அதை தோக்கடிச்சிருவீங்க.
26 மேல தானே தம்பி தெரியும்.
வணக்கம், Provoke பாலிடிக்ஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், TVK தலைவர் vijay அவர்களுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி கடந்த 2 நாட்கள் இதை பற்றி தான் ஒரே பேச்சா இருக்கு. ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு பலதரப்பட்ட கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல உங்களுடைய அப்சர்வேஷன் என்ன சார்?
கூட்டம் கூடியது உண்மை. தமிழ்நாடு ஃபுல்லாக அவருடைய அபிமானிகள் வந்திருந்தாங்க. கொஞ்சம் செயற்கையாக பெருசாக பெருசுப்படுத்தியும் காட்டினாங்க. அது அவங்க டாக்டிக்ஸாக நீங்கள் அதை பார்த்தா ரீப்ளே பண்ணி பார்த்தா அதோட டெக்னாலஜிஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். எது எப்படி இருந்தாலும் 26ல் மேல் அவர் என்ன எடுக்க ஓட்டு என்னங்கிறதான் அவரோட அளவு உயரம் தெரியும். இப்போ அன்டெஸ்டட் not proved தான். அன்டெஸ்டட் not proved Vijay தன் 26ல் ப்ரூவ் பண்ணதுக்கு எல்லா அட்டம்ப்டையும் பண்ணுறாரு. அது அவருக்கு உரிமை.
இல்லை சார், நான் இப்போ இருக்கக்கூடிய அந்த கூட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டம் கூடியிருக்குன்றதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஓட்டு சிவாஜிக்கு இதோட பெரிய கூட்டம் வந்தது. சிவாஜி 1.5% தான் எடுத்தார். சிவாஜி மாதிரி இவர் ஒரு சந்தர்ப்பவாதியாக இருக்கார், பச்சவந்தியாக இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட்ல திமுகன்னாரு, அப்புறம் அண்ணா திமுக அனில் மாதிரின்னாரு, அது பிறகு மோடியை போய் பார்த்தாரு. அப்புறம் ஈழத்த தமிழர்கள் தாக்கப்படும் போது ராஜ்யசபாவுக்காக ராகுல் காந்திகிட்ட இருந்தார். இதையும் ஒத்துக்கிட்டு தான் மக்கள் வாக்களிப்பாங்க. சந்தர்ப்பவாதி அரசியல் வியாபாரின்னு வாக்களிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
எப்படி சார்? அதாவது அந்த காலகட்டத்தில் அவர் ஒரு நடிகராக இருந்தார். அப்போதைய சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. ஒரு பொதுப்பட்டையா படையான ஒரு எல்லா பிரச்சனைகளையும் அட்ரஸ் பண்றாரு. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க வந்து இவரை வந்து இப்படிதானே வந்து ஒரு நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியும்?
இல்லை, பச்சோந்தி தான் தம்பி. என் கருத்து ஆணித்தரமான கருத்து பச்சோந்தி அப்படியே போட்டு உங்க கருத்து தவறு. vijay பச்சோந்தி பிழைப்புவாதியாட்டு.
எந்த எந்த எதை வச்சு சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க?
அம்மா தாயே, உலகத்தை காக்கும் ரட்சையே, என்னையும் காப்பாற்றம்மா. கமலஹாசன் சுதந்திர போராட்ட தியாகி சீனிவாச ஐயங்கார் இருக்க மகன் நின்னா ஜெயலலிதாவை பிரஸ் மீட் போட வச்சாப்புல. உங்க கருத்து தவறு, vijay பச்சோந்தி தான்.
சரி சார், நீங்க சொல்ற கருத்துப்படி பார்த்தா கூட vijay அவர்கள் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறதுல
26 ரிசல்ட்ல தெரியும்.
26 ரிசல்ட்டுக்கு இன்னும் 7 மாசம் இருக்கு சார்.
அப்பந்தான் தெரியும்.
ஆனா இப்போ இவ்வளவு கூட்டம் கூடுது
கூட்டம் கூடுது, நான் மறுக்கல, சிவாஜி குடிச்சுன்னு தானே சொல்றேன்.
சார். சிவாஜி கூடட்டும், சிரஞ்சீவி கூடட்டும், ஆனா அந்த கூட்டம் இந்த கூட்டம் ஒன்னா
அது எப்படின்னா 26 ரிசல்ட்ல தானே தெரியும். நீங்க சொல்றதுக்கும் நான் சொல்றதுக்கும் யாராத்தா செத்தான்னு 26 ரிசல்ட்ல தானே தெரியும்.
இல்ல. நிச்சயமாக வந்து ஒரு ப்ரூவன் ஓட் பேங்க் அப்படிங்கிறது ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா இன்னைக்கு எந்த ஒரு தலைவருக்கும் இல்லாத ஒரு வரவேற்பு.
எஸ், அதுதான் நான் சொல்றேன்.
குறிப்பா seeman அவர்கள் தொடர்ந்து vijay அவர்களை கடுமையா விமர்சிச்சுட்டே இருக்காரு. அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
கமலஹாசனும் இப்படிதான் விமர்சிச்சாரு. கமலஹாசனை தாண்ட ஒரு சதவீதத்தில் இருந்த seeman கமலஹாசன் 0% வரும்போது கமலஹாசனை விமர்சிச்சாரு.
இல்ல இப்ப ஏன் வந்து கடுமையா வந்து vijay விமர்சிக்கணும்?
இவர் vijay, இவர் அண்ணாமலையும் இப்படிதான் விமர்சிச்சாரு. அதே மாதிரி Vijay-ஐ பயன்படுத்தி தான் மேலே போயிடலான்னு விமர்சிக்கிறாரு. அண்ணாமலையை பயன்படுத்தி மேலே வந்துட்டாரு, கமலஹாசனை பயன்படுத்தி மேலே வந்துட்டாரு. Vijay-க்கு பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி தன்னை பற்றியும் பேசுவாங்க, vijay seeman பேசுவாங்கன்னு விமர்சிக்கிறார். அது அவருக்கு லாபம்னு நினைக்கிறார்.
ஆனா ஒரு vijay தரப்புல இருந்து seeman-க்கு எந்த இதுவும் ரியாக்டே பண்ண மாட்டேங்கிறாங்களே.
கமலஹாசன் தரப்புலேருந்து எந்த இதுவும் பண்ணலை, அண்ணாமலை தரப்புலேருந்து எந்த இதுவும் பண்ணலை. அண்ணாமலை தம்பி ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசலைன்னு அண்ணாமலையை கேட்டார். தம்பி ஏன் தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி ஏன் பேசலைன்னு கேட்டார். தம்பி அண்ணாமலை கட்சி சொன்னால் நீங்கள் அதிமுக கூட்டணி வைக்கணும், அதனால் பேசாமல் இருக்கீங்கன்னு சொன்னார். கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சின்னு சொன்னார். எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளிகளை சாராய வியாபாரி எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாலி சாராய வியாபாரிகளை மந்திரியாக்குனாருன்னு சொன்னார். அவங்களும் seeman ஐ பற்றி ஒன்றும் சொல்லலையே. இப்படி விமர்சிச்சா தான் அவர் வளர முடியும். விஜய்க்கு பெரிய பாப்புலாரிட்டி கூடுது, பெரிய ஃபோக்கஸ் இருக்குது. அப்போ விஜயை பற்றி விமர்சிச்சாதான் vijay அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்காக நிற்கிறாரு, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக நான் நிற்கிறேன், vijay எல்லா மொழிக்காக நிற்கிறாரு, நான் தமிழ் இருந்து வந்தது தான் கன்னடம் தெலுங்கு மலையாளங்கிறது வெளியே வருங்கிறத காட்ட முடியும். vijay படத்தில் தீப்பந்தம் ஏற்றி தீண்டாமை ஒளியுன்னுங்கிறாரு. நான் திரௌபதி மங்கல் ஆலய நுழைவுக்கு அதிமுகவையும் பாமகவையும் எதிர்த்து நான் தான் களத்துக்குள்ளே போகிறேங்கிறதெல்லாம் வெளிக்கொண்டு வர முடியும். விஜயால seeman உக்கு லாபம், கமல்ஹாசனால seeman உக்கு லாபம், அண்ணாமலையால seeman உக்கு லாபம்.
சரி, இப்போ விஜயால திமுகவுக்கும் அதிமுகவும் நஷ்டம்ன்றதை ஒத்துக்கலாமா?
திமுகவுக்கு நஷ்டம் இல்லை, அதிமுகவுக்கு நஷ்டம்.
எப்படி சொல்றீங்க?
திமுக 45% வாக்கு தாராளமாக எடுத்து ஜெயிப்பாங்க. 57-62 காமராஜ் உயரத்தில் இருக்கிறாங்க. stalin வர்சஸ் அதர்ஸ் தான் தமிழக அரசியல். vijay 2011 ஜெயசீலன் அவருக்கு மன்றத்தை உடைச்சி திமுக விட்டு திமுக ஆதரவு நிலையிலிருந்து வெளியேறினதுலேருந்தே திமுகவுக்கும் விஜய்க்கும் வந்து விரோதம் தான் இருக்கு.
ஆனா இந்த திருச்சி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுக்கறதுலயே ஏகப்பட்ட நிபந்தனைகள் விதிச்சிருக்காங்க. உடனே வந்து அனுமதி கொடுக்கல, எங்களை பார்த்து திமுகவுக்கு பயம் அப்படின்னு ஓப்பனா அறிக்கை விடுறாரு vijay.
அது அவர் கருத்து.
இல்ல அது உண்மை இருக்கா? அதுல
திமுக ஜெயதுரபால்கிட்ட தான் கேட்கணும், போலீஸ்கிட்ட தான் கேட்கணும்.
என்ன நடந்திருக்கணும்? ஏன் இவ்வளவு பெரிய நிபந்தனை? ஒரு அரசியல் நிகழ்வுக்கு ஒரு தலைவர் வராரு, ஒரு புதிய கட்சி தலைவர் இருக்காரு, அவர் வராரு, இதுல இவ்வளவு நிபந்தனைகள் விதிக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்க சொல்ற மாதிரி திமுக வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்ற பட்சத்துல இந்த நிகழ்வு இருக்கு.
சரி, நீங்கள் எடுத்துடுங்க, திமுக பயந்து போய் நிபந்தனை வச்சாங்கன்னு எடுத்துக்கிடுங்க, அதனால ஒன்றும் ஆயிர போகிறது இல்லை.
சரி, திமுக பயந்துருச்சு உங்களோட பதிவு.
எடுத்துக்கிடுங்க, அப்படி எடுத்துடுங்க.
vijay சொல்றது கரெக்ட்.
சரி, அப்படி எடுத்துடுங்க, இதில் என்ன இருக்கு?
சரிங்க சார். இப்போ அதிமுகவுக்கு விஜய்னால கண்டிப்பான ஒரு சரிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. எம்ஜிஆர் ஓட்டை அவர் குறி வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் வந்து கருத்துக்கள் பகிரப்படுது. உங்களுடைய பார்வை?
எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொன்னார் கமலஹாசன். எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாளி சாராய வேலை கள்ளித்தந்தை ஆக்குறாருன்னு சொன்னார் seeman. seeman 8.3% இருக்கிறாரு. கமலஹாசன் ராஜ்யசபா உறுப்பினர் இருக்கிறாரு, தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணல. எம்ஜிஆரை சொல்லக்கூடிய விஜய்க்கும் இந்த கதி தான் வரும்.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 8.2 எடுத்தாங்க.
ஸோ
அப்போ வந்து எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாளின்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை.
இல்லை, இவங்க எல்லாருமே வந்து எம்ஜிஆர் ஓட்டுக்களை குறி வச்சு வந்தா கூட 8% மேல தாண்ட முடியாது அப்படின்றீங்களா நீங்க?
அப்படிலாம் சொல்லலை. seeman அடுத்த விட ஜம்ப் பண்ணுவார். vijay seeman கம்பேரிசன் seeman உக்கு பெரிய ப்ளஸ்.
seeman உக்கு எந்த விதத்துல பிளஸ் அமையும்னு நினைக்கிறீங்க?
26 ரிசல்ட்டில் நீங்கள் பாருங்க.
இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, vijay அவர்களுடைய ஓட்டு எல்லாம் இவருக்கு வந்துருன்றீங்களா?
அதான் பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் seeman நிற்கிறாரு, vijay அருந்ததியருக்காக நிற்கிறாரு. இது vijay seeman கம்பேரிசனில் தான் ஊர் உலகத்துக்கு தெரியும், அல்லது தெரியாது.
இல்ல, ஆக்சுவலா விஜய்ன்றவர் வந்து எந்த ஜாதி மதத்துக்கும் வந்து ஒத்து போகாம யாருக்கும் வந்து ஒரு பொதுப்படையான ஒரு தலைவரால இருக்காரு இல்லைங்க.
அதான் யாருமே ஓட்டு போட மாட்டாங்க, அதனால ரொம்ப மோசமான ஓட்டாக இருக்கும். அதனால எல்லாரும் மோசமான ஓட்டாக இருக்கும், யாருமே ஓட்டு போடாமல் மோசமான ஓட்டாக இருக்கும்.
எப்படி சார் அப்படி வந்து ஒரு இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு.
அது 26 ரிசல்ட்டில் தான் சரி.
இன்னைக்கு வரைக்கும் மீடியா எல்லாம் வந்து அவ்வளவு பேச்சு, அவர் வந்து அவரை தான் பேசிட்டு இருக்காங்க தொடர்ந்து மக்கள் வந்து.
26 அதை அப்போ நான் சொன்னேன்ல 47% திமுக வரும்னு சொன்னேன். 47% வந்தாங்களா இல்லையா?
நான் 45% ஓட்டு திமுக தாண்டுன்னு சொல்றேன். நான் சொன்னதை கண்டு இப்போ seeman இவர் vijay மீண்டும் திமுக வருங்கிறதுல உள்ளுக்குள்ள பயந்து போயிருக்கிறார்.
Vijay-க்கு பயம் இருக்குன்றீங்க.
கண்டிப்பா பயந்து போயிருக்கிறார்.
ஏன் பயப்படணும்? அவர் தான் வந்து இவ்வளோ பெரிய ஓட் பேங்கை நாங்கள் வச்சிருக்கோம், எங்களுடைய ஆட்சி தான் வந்து 2026 அமைய போகுதுன்னு அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு சார்.
தாராளமா பிரச்சனை.
திமுக தான் எங்களை பார்த்து பயப்படுதுன்னு சொல்றாரு.
45% நான் வரும்னு சொன்னது vijay விஷயத்துல கரெக்டுன்னு vijay மனச்சாட்சிக்கு தெரியும். விக்கிரவாண்டி தேர்தல் களத்துக்குள்ள vijay வந்து கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தார். நான் சொன்னேன் பலம் நிரூபிக்காத Vijay-க்கு ஒன்றும் கிடையாதுன்னு. அவர் தான் கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தனால போலிங் குறையும்னு நினைச்சார். போலிங் கூடிட்டு திமுகவுக்கு போலிங் குறையும்னு நினைச்சார். திமுகவுக்கு போலிங் கூடிடுச்சு. நோட்டாவுக்கு 40,000 ஓட்டு அவங்களுக்கு இருக்குது, ஆன்லைன் மெம்பர்ஸ் இருக்காங்க, நோட்டா ஓட்டு கூட போகுதுன்னு பீலா விட்டாங்க. நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு. ஸோ களத்துக்குள்ளே வராமல் பயந்து ஓடின vijay கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தும் நான் சொன்னது கரெக்ட் ஆனதில் நான் இப்போ 45 இல்லை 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 நான் என் கருத்தை சொல்கிறேன்.
இல்லை, அது வந்து ஒரு இடைத்தேர்தல்
அப்போ அந்த இடைத்தேர்தல் நிற்கிறது கூட துணிச்சல் இல்லாமல் பயந்து ஓடின ஒரு vijay.
இல்லை சார். இடைத்தேர்தலில் காலம் கடந்த பல ஆண்டுகளாக நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும்.
நான் சொன்ன விஷயம் அது அல்ல.
ஒரு தொகுதியில பல பல அமைச்சர்கள் போய் வேலை பார்ப்பாங்க.
அந்த இடத்துல அந்த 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 இடத்துல கூட வர முடியாத அரசியல் வியாபாரியா களத்துக்குள்ள வராமல் இருந்தவர் vijay.
இல்லை, அவர் தெளிவாக சொல்லிட்டார், ஒரு ஃபோக்கஸ் வந்து 2024 எலெக்ஷன் கூட கிடையாது, நாடாளுமன்ற எலெக்ஷன் கூட கிடையாது.
சார் நான் சொல்றேன், அவர் சொல்றது அதுங்க. நான் சொல்றேன் அரசியல் வியாபாரி, நான் சொல்றேன் அரசியல் வியாபாரி களத்துக்குள்ள வராம பயந்து ஓடிட்டாருன்னு என் கருத்தை சொல்றேன் சார்.
இல்லை, அவருடைய ஃபோக்கஸ் தெளிவா இருக்கு.
அவரு சார் அதாங்க அது அவருக்கு போக்கஸ்.
2026 தான் என்னுடைய ஃபோக்கஸ், நாங்கள் அப்பதான் வரப்போறோம்னு சொல்றாரு.
அது காரணம் நின்னா எக்ஸ்போஸ் ஆயிரும்னு அரசியல் வியாபாரி ஓடிட்டாருன்னு நான் சொல்றேன். என் கருத்தும் போட்டு
இல்லை சார், உள்ளாட்சி தேர்தலெல்லாம் போட்டிக்கிட்டாங்களே மக்கள், vijay மக்கள் இயக்கம் சார்பாவே.
உள்ளாட்சி தேர்தலெல்லாம் போட்டிட்டதெல்லாம் மோசடியான தகவலுங்க. உங்களை ஏமாத்தி இருக்கிறாங்க.
இல்லை சார், வின் பண்ணியிருக்காங்களே சார் பல இடங்கள்ல.
அதெல்லாம் ஏமாத்து வேலை, மோசடி வேலை சார்.
எப்படி அப்படி சொல்றீங்க?
மோசடிங்கிறனால மோசடின்னு சொல்றேன்.
சரி, இப்போ 2026 ஃபோக்கஸ்ல அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. சிங்கம் எப்பயாவது தான் வரும், நான் அந்த மாதிரி வந்து எலெக்ஷனுக்கு வரப்போறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு வந்திருக்காரு.
அடிக்கடி உங்களை சந்திப்போன்னு சொன்னாரு.
சந்திக்க வந்துட்டார்ல, வந்து
அது தப்பு இல்லையே, அவர் உரிமை.
வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா வந்துட்டு இருக்காரு.
ஐயோ மாசத்துக்கு ஒரு நாள் கூட வரலாம், அது அவருக்கு உரிமை. அது யாரும் கம்பல் பண்ண முடியாது. வாலண்டியர் ஆர்கனைசேஷன்ல இப்படித்தான் செய்யணும் அப்படித்தான் செய்ய முடியும்னு சொல்ல முடியாது யாரும்.
சரி, ஆனா வந்து இவ்வளவு நேரம் தான் பேசலாம் அப்படின்னு ஒரு அரசியல் தலைவரை நிர்பந்திக்க முடியுமா?
அவரே கொஞ்ச நேரம் தான் கேட்டாங்கிற தகவல் இருக்கு.
அவங்க எவ்வளவு நேரம் கேட்கறாங்கன்றது இல்லை சார்.
இல்ல இல்ல
ஒரு அரசியல் தலைவரை அரை மணி நேரம் தான் பேசுவது, பேசணும் அப்படின்னு சொல்றது
நீ கோர்ட்ல போய் நீங்க தாராளமா நீங்க கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கிடலாம். இங்க ஜனநாயகத்துல கோர்ட் இருக்கு, கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கிடலாம்.
இல்ல, அப்படிப்பட்ட உரிமையே கிடையாதுல்ல காவல்துறைக்கு, அரசுக்கு அந்த உரிமையே கிடையாதுல்ல.
அதாங்க கோர்ட்ல, அதாங்க உண்மையிலே அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா கோர்ட்ல ஆர்டர் வாங்கி காவல்துறை தலையில கொட்டியிருக்கலாம். நீங்க விளம்பரத்துக்காக சொல்றீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல சார், அவர் பிஜேபியை வந்து அரசியல், அதாவது கொள்கை எதிரியாகவும் திமுக வந்து அரசியல் எதிரியாகவும் கருதுறாரு.
இல்ல அது எனக்கு தெரியல. நான் ஆமா, காங்கிரஸ் ரொம்ப யோக்கியம், காங்கிரஸ் ரொம்ப யோக்கியம்.
அதனாலதான் இது இருக்கு.
போபல்ஸ்ல ஊழல் பண்ண காங்கிரஸ் யோக்கியம், ஈழத்தமிழர்களை கொண்டு குவித்த காங்கிரஸ் யோக்கியம், ஊழலை முந்திரா ஊழல்ல இருந்து போபல்ஸ் ஊழல் இருந்து அவ்வளவு ஊழல் பண்ண காங்கிரஸ் யோக்கியம். காங்கிரஸ் என்ன சார் யோக்கியமா? என்ன சார் சந்தர்ப்பவாத நிலைப்பாடு? ப்ரப்போஸ் பண்ண கேண்டிடேட்டை எதிர்த்து ஒர்க் பண்ண இந்திரா காந்தி யோக்கியமா? போபல்ஸ்ல ஊழல் பண்ண ராஜீவ் காந்தி யோக்கியமா?
இந்தியா ஹெரால்டு பத்திரிகையில் ஊழல் பண்ண ராகுல் காந்தி இவங்க யோக்கியமா? என்ன காங்கிரஸ் யோக்கியம் மாதிரி பேசுறீங்க?
சரி, ஏன் vijay வந்து காங்கிரஸ் சாடாம இருக்காருன்னு நினைக்கிறீங்க?
அது அவர் உரிமை, அது சந்தர்ப்பவாதங்கிறது என்னோட கமெண்ட்.
சந்தர்ப்பம் காங்கிரஸ் கூட என்னைக்கும் வந்து கூட்டணி வச்சிடலான்ற ஒரு ஐடியால இருக்காருன்றீங்களா?
பலன் நிரூபிக்காத இவரோட எப்படி காங்கிரஸ் போவான்? பைத்தியக்காரனா அவன். பலன் நிரூபிச்சா நீங்கள் 24ல் பலன் நிரூபிச்சா கூட்டணி போவான். 0% இருக்கக்கூடிய அவன் கூட்டணி போவான்.
இப்போ vijay கூட யாரும் கூட்டணி வரமாட்டாரு அப்படிங்கிற வர போகவே மாட்டாங்கன்றீங்க.
எங்கேயும் இடம் கிடைக்காத 0.9% தினகரன் போவார். 0.5% இவர் இல்லை ஓபிஎஸ் திமுகவோட போயிடுவார்.
ஓபிஎஸ்ஆ? புதிய தமிழகம்
புதிய தமிழகம் போவாங்க.
ஓபிஎஸ் திமுக கூட போறேன்றீங்க.
கண்டிப்பாக திமுகவோட போயிடுவார்.
இல்லை சார், அவர் வந்து ஒரு ஏடிஎம்கேவில் ஒரு கட்சியில மிக முக்கிய பொறுப்பாளராக இருந்தவர், ஏடிஎம்கேல முதலமைச்சராக இருந்தவர். அவர் எப்படி சார் வந்து திமுக பக்கம் போவார்?
கடைசியாக அவர் 1% ஓட்டு எடுத்திருக்கிறார். stalin உக்கு அவர் தேவைப்படுறாரு, அவருக்கு stalin தேவைப்படுறாரு. திராவிட இயக்கம் தான், பெரியாரை சொல்லக்கூடிய இயக்கம் தான், அண்ணாவை சொல்லக்கூடிய இயக்கம் தான். stalin உம் எம்ஜிஆரை ஒத்துக்கிட்டார். போனால் என்ன சார் தப்பு? செந்தில் பாலாஜி போகலையா? அனிதா ராதாகிருஷ்ணன் போகலையா? ரகுபதி போகலையா? கே சார் போகலையா? சேகர் பாபு போகலையா?
இல்லை, ஏவா வேலு இவங்க மாதிரி ஆட்கள் போனதெல்லாம் ஓகே. பட் ஆனால் ஒரு இவ்வளோ பெரிய பொறுப்புல இருந்தவர் போவாரா அப்படின்றதுதான் இப்போ ஒரு கேள்வியா இருக்கு.
நம்ம பெரிய சீஃப் மினிஸ்டர் பொறுப்பில் இருந்தவர் துணை முதல்வராக இருந்தாரா இல்லையா? இங்கே அவர் ஒன்றுமே இல்லாமல் ஓனாய் ஆடு நிலைன்னு ஓனாய் அழுகிற மாதிரி அழுறீங்களே சார். அவருக்கு பெரிய ஸ்டேச்சரை வச்சு என்ன சார் பண்ண முடியும்? stalin கூட போனால் 45% ஓட்டுக்கு மேலே எடுத்து ஆட்சிக்கு வர போகிறாரு. அவர்கிட்ட அன்பழகன் மாதிரி ஒரு பெரிய உயரத்தில் அவர் இருப்பார்.
சரி, இப்போ வந்து டிடிவியும் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவர்களும் vijay கூட போகிறதுக்கு ரெடியா இருக்காங்கன்றீங்க.
கண்டிப்பாக அவங்க பேட்டியிலேருந்து தெரியுது சார்.
ஆனால் டிடிவி தினகரன் பொறுத்த வரைக்கும் ஒரு உறுதியாகவே சொல்லலையே, டிசம்பர் வரைக்கும் போருங்க அப்படின்றாரு. இப்போ என்ன அவசரம் அப்படின்னு.
ஆப்ஷன் இருக்குன்னு தான் சொல்கிறேன்.
ஆனால் புதிய தமிழ் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஆட்சியில பங்கு கொடுக்குறவங்களுக்கு நாங்கள் வந்து கூட்டணி போவோன்றாரு. ஸோ vijay தான் சொல்றாரோ?
vijay ஆப்ஷனை தான் அவர் மெயினாக வைக்கிறார். ஏன்னா அவர் மற்ற எல்லாத்துலேயுமே தோத்துட்டார். திமுக அவர்கிட்ட டிமாண்ட் இல்லை, திமுகவிட்ட டிமாண்ட் இல்லை, அண்ணா திமுகவில் தோத்துட்டார். vijay ஆப்ஷனை தான் வைக்கிறார்.
பட் ஏடிஎம்கே வந்து vijay சொல்ற மாதிரியோ இல்ல திமுக சொல்ற மாதிரியோ ரொம்ப பலவீனமா தான் இருக்கும்.
பலகீனம் தான். நீங்கள் அதிமுக வேட்பாளர்கள் தென் தமிழகத்தில் எடுத்த ஓட்டை விட naam thamizhar எடுத்த ஓட்டு 30,000 அதிகம். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது naam thamizhar வந்து நோட்டா கீழே போன உழவங்கோட்டில் அதிமுகவை 4வது தள்ளிட்டு. ஸோ then மாவட்டத்தில் அதிமுகவின் பலகீனம், கோட்டைன்னு சொல்லப்பட்ட இடத்துல அதிமுகவின் பலகீனம் தெளிவாக தெரியுது. ஆனால் தருமபுரி, சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் இந்த 36 தொகுதிக்குள்ளேயும் ஸ்டாலினோட பெரிய தலைவராக ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாங்க. கூட்டணியில் தான் stalin இந்த இடத்துல ஜெயித்திருக்காரு. ஸ்டாலினோட பெரிய தலைவராக எடப்பாடி பழனிசாமி இந்த இடத்துல இருக்கிறார்.
ஸோ 2026 தேர்தல் அப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ இருக்க கள நிலவரம் பார்த்தா யாருக்கும் யாருக்குமானதா இருக்கும்.
யாருக்கும் யாருக்குமான இல்லை, எல்லாருக்குமானதான் இருக்கும். சும்மா இது பைத்தியாரத்தனமாக யாருக்கும் யாருக்குமானு பேசுறது. எல்லாருக்கும் சுயேட்சை உட்பட எல்லாருக்குமானதான் இருக்கும்.
ஓபிஎஸ் இபிஎஸ் சொல்றாரு, இது வந்து வழக்கம் போல திமுக வெர்சஸ் ஏடிஎம்கே தான் அப்படிங்கிறாரு. vijay ஒரு பக்கம் இது வந்து tvk வெர்சஸ் dmkன்றாரு. stalin வந்து இவங்க யாரையுமே கண்டுக்கிற மாதிரி தெரியல.
seeman வந்து இதுல பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுங்கிறாரு. மூணு வரும் பெரியார் ஆளு, நான் பெரியாருக்கு எதிரானவன்னு அவரும் சொல்றாரு. மக்கள் ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி, மக்கள் எல்லாத்துக்குமே வாக்கு கொடுப்பாங்க. stalin 45% வாக்குக்கு மேலே எடுத்து வருவார். stalin எடுக்கிற வாக்கை மற்ற மூணு பேரும் சேர்ந்து எடுப்பாங்கங்கிறது என்னை பொறுத்தளவில் கேள்விக்குறியாக தான் நான் வைக்கிறேன்.
இல்லை, எனக்கு இன்னொரு முக்கியமான கேள்வி இங்கே எழுதுறது என்னன்னா, இந்த ஓட் பர்சன்டேஜ்லாம் நீங்க சொல்றது
அதான் நான் தெளிவாக சொல்கிறேன்ல சார், ஸ்டாலினுக்கு இணையாட்டே எடப்பாடி இல்லைன்னு ஒரு இடம் இருக்குது. சீமானை விட எடப்பாடி கீழே போனாருன்னும் 60 தொகுதி இருக்குது. 36 தொகுதியில் ஸ்டாலினே எடப்பாடிக்கு இணை இல்லைன்னு இருக்குது.
மக்கள் மனநிலை என்னவா இருக்கு?
மக்கள் ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி, ஏரியாவுக்கு ஏரியா மாறுபட்டு இருக்காங்கன்னு நான் சொன்னதை நீங்க கேட்ச் பண்ணல.
ஆனா இல்ல, அதுதான் சொல்றேன், பொதுப்படையா. ஆனா ஒரு ஒரு மாற்றம் விரும்புறாங்க மக்கள் அப்படின்றதானே பொது.
பொதுப்படையெல்லாம் இல்லை, அதெல்லாம் பொதுப்படையெல்லாம் எங்கேயும் கிடையாதுங்க. சும்மா பொதுப்படையாங்கிறது விவரம் தெரியாம பேசிக்கிறது. நான் ஆதாரத்தோட சொல்றேன்னே, விளவங்கோட்டில் 4வது போன ரெட்டையில சிதம்பரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சியில ஸ்டாலினோட பெருசா இருக்குங்கிறேன்.
ஆனா இன்னைக்கு Vijay-யோடைய வருகைக்கு அப்புறம் அது மாறி இருக்குன்னு கலைஞர்கள் சொல்றாங்களே.
அது 26ல தான் தெரியும். vijay
இல்ல, இப்ப இந்த வந்த திருச்சிக்கு வந்த கூட்டம்
திருச்சியில 30,000 ஓட்டுல vijay நான் தோக்கடிச்சு காட்டுறேன். கத்தோலிக்க வெள்ளாளரான Vijay-ஐ இந்து வெள்ளாளர்களை திரட்டி 30,000 ஓட்டுல நான் தோக்கடிச்சு காட்டுறேன். இது Vijay-க்கு நான் விடக்கூடிய சேலஞ்ச். அது 26 மே மாசம் தான் அது ரிசல்ட் தெரியும்.
இல்ல சார், இன்னைக்கு எப்பயுமே வந்து தமிழக மக்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றத்தை அதிமுகவும் வேண்டாம் திமுகவும் வேண்டாம் அப்படின்னு ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் இருக்கதான் செய்யறாங்க.
சேலஞ்ச் சார். நான் இது அந்த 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 ஓட்டெல்லாம் Vijay-க்கு இல்லை. vijay அதிமுகவிலையும் பொறுக்குனவர், திமுகவிலையும் பொறுக்குனவர், பச்சை வந்தியா 2 இடத்துல லாபத்தை பார்த்தவர்.
எப்படி சார் இப்படி வந்து இவ்வளவு கூட்டம் கூடியிருக்கு, அதை வந்து புறந்தள்ளிட்டு அப்படியே போயிட முடியுமா இவங்களை இல்லைன்னு?
அதான் 26 மேல தெரிஞ்சு போகும்னு சொல்றேனே.
இல்ல, அது ஒரு அலை வீசுதுன்னு ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்றாங்க.
நீங்க தாராளமா வியூஸ் போடுங்க. நான் அவர் கத்தோலிக்க கிறிஸ்தவர், மதமாற்ற கும்பல், அவரை வந்து நான் 30,000 ஓட்டுல இந்து வேளாளர்களை திரட்டி திருச்சி கிழக்குல தோக்கடிச்சு காட்டுறேன்னு சொல்றேனே.
அவர் கிருஷ்ணா இருக்கிறதா உங்களுக்கு பிரச்சனையோ?
எனக்கு அது பிரச்சனை இல்லை. அவருக்கு கிருஷ்ணா இருக்கிறது தான் பாஜக எதிராக பிரச்சனை. சிஏல யாருக்கு என்ன நஷ்டம்? சிஏக்கு எதிராக ஏன் இருக்கிறாரு? கிறிஸ்தவராக இருக்கனால தான் சிஏ எதுக்குறாரு. எனக்கு பிரச்சனை இல்லை. அவர் மதமாற்ற ஆளாட்டும் சிஏ எதுக்கிறதும் வக்போர்டு இதை எதுக்கிறதும் எனக்கு பிரச்சனை தான்.
இல்ல, Vijay-ஏ ஒத்துக்கூடிய மக்கள் ஜோசப் Vijay-ஏ ஒத்துக்க மாட்டாங்கன்றீங்க.
அதான் திருச்சி கிழக்குல நிற்கட்டு 30,000 ஓட்டுல நான் தோக்கடிச்சு காட்டுறேன்.
இல்ல, அவர் ஏன் சார் வந்து திருச்சி கிழக்கு நினைக்கணும்?
நின்னா தோக்கடிச்சு காட்டுவேன். திருச்சி கிழக்குல நிற்கிறாரு பிரிட்டோ, தென் இவர் சேம் ஜேம்ஸ், இவங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்கன்னாங்க. அது உண்மையாக இருந்தால் நான் தோக்கடிச்சு காட்டுறேன்.
Vijay வந்து குறிப்பிட்ட சாராருக்கான தலைவர் தான் நீங்க வந்து அதை ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புறீங்களா? அப்படி ஒரு இமேஜ் கிரியேட் பண்றீங்களா?
சார் 26 ரிசல்ட்ல தெரியும் சார். திருச்சி கிழக்குலன்னா 30,000 ஓட்டில் பாலகிருஷ்ண பிள்ளை அடைக்கல்ராஜ் குடும்பத்தை 50,000 ஓட்டில் திருச்சி முனிசிபாலிட்டியில் தோக்கடிச்ச மாதிரி, இந்து முன்னணி ஒர்க்கில் RSS ஒர்க்கில் தோற்கடிச்சு காட்டின மாதிரி இவரை தோற்கடிச்சு காட்டுறேன்னு சொல்கிறேன் சார். அது 26 மேலே தான் தெரியும்.
விஜய்க்கு மட்டும்.
அவர் அந்த சேலஞ்சை எடுக்கிறதும் இக்னோர் பண்ணுறதும் அவருக்கு விருப்பம்.
திருச்சி கிழக்குல இருந்து அவ்வளவு மக்கள் வந்திருக்காங்களே இன்னைக்கு.
அதான் சார் நான் தோற்கடிச்சு காட்டுறேன்னு சொல்கிறேன்.
தோக்கடிச்சிருவீங்க vijay. யார் candidate நீங்களேன்றீங்க?
vijay அது என்ன, எனக்கு என்ன வித்தியாசங்கிற நான் பண்ணுவேன். அது யாரை வச்சு தோக்கடிப்பேன், எப்படி தோக்கடிப்பேன்னு தெரியும். நான் டெமாலிஷன் மாஸ்டர்னு அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமிக்கே தெரியும்.
ஜான் நாகரசாமி ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்திருப்பார்ல இந்நேரத்துக்கு.
அதான் நான் அதை தோக்குடிச்சு காட்டுறேன்னு சொல்கிறேன் தம்பி.
ஆதவர்ஜுனா கூட இருக்காரு,
அதான் தோக்குடிச்சு காட்டுறேன்னு சொல்கிறேன் தம்பி.
நிச்சயமா அதை தோக்கடிச்சிருவீங்க.
26 மேலே தானே தம்பி தெரியும். அது
சரி சார், அவரு அடுத்த கட்ட மூவ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க vijay இதுக்கு?
தெரியல தம்பி, ஜானுக்கும் ஆரோக்கியத்துக்கும் தான் தெரியும், எனக்கு தெரியல தம்பி.
சரி, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா பக்கத்தவர்களுக்கு?
தெரியல தம்பி, தெரியல, தெரியல, உண்மையிலே தெரியல தம்பி. I don't know.
சரி, இந்த மக்கள் சந்திப்பு வந்து எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தி வரும்னு நினைக்கிறீங்க?
அதான் மே 26 எல்லாம் தெரிஞ்சு போகும்னு சொல்றேன். மே 26 மே தெரிஞ்சு போகுது.
மே 26 எப்படியும் தெரிய போகுது, அது வந்து எலெக்ஷன் ரிசல்ட்ல தெரிய போகுது. யாரோட ஓட்டை வந்து வாங்கியிருக்காரு, எவ்வளோ ஓட்டு அவருக்கு வந்திருக்கு, ஓட் ஷேர் எல்லாம் நம்ம எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தெரியும். ஆனா இன்னைக்கு இருக்க கள நிலவரப்படி vijay முன்னாடி வந்திருக்காரா இல்லையா?
கூடின கூட்டம் ஓட்டலைங்கிறது என் கருத்து தம்பி.
எப்படி சொல்றீங்க?
26 மேல தான் தெரியும்.
இல்ல, அந்த மக்கள் அவ்வளவு தூரம் எமோஷனலா வந்து பேசுறாங்க.
இல்லை அது ஓட்டா மாறாதுங்கிறது என் கருத்து. 26 மேல தானே தெரியும். யாராத்தா செத்தான்னு ரிசல்ட் வந்தா தானே தெரியும்.
ஆனா vijay ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியால தீவிரமா இயங்கிட்டு இருக்காங்க. நாங்க தான் 2026ன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து 26ல Vijay-ஏ தோக்கடிக்க போறேன்றீங்க.
சரி, ரிசல்ட் வந்தா தெரிஞ்சுட்டு போகும், அவ்வளவுதானே, விடுங்க.
நிச்சயமா அவருடைய அடுத்த கட்ட பயணங்கள் எப்படி இருக்குன்றதை தொடர்ந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கும் உங்களுடைய நேரத்தையும் பற்றி.
நன்றி தம்பி.